MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது தேக ஆரோக்கியம் காக்கும் சிறந்த ஆரோக்கிய குறிப்பு ஒன்றில் உங்களை சந்திக்கிறேன். தேங்காய் பூ. ஆம் நேயர்களே, தேங்காய் பூ என்பது நன்றாக முற்றிய தேங்காயில் தோன்றும் கருவளர்ச்சி. இளநீர் மற்றும் தேங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்களை விட அதிக சத்துக்களை கொண்டுள்ளது தேங்காய் பூ. இதில் ஏராளமான சத்துக்கள் உள்ளது என்பதால் இதை உண்பதால் அதிக அளவு மருத்துவ பயன்கள் நமக்கு கிடைக்கும். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி மிக அதிகமாக உள்ளது. இதனால் பருவகால நோய் தொற்றிலிருந்து நம்மை காக்கக்கூடிய இருமடங்கு நோய் எதிர்ப்பு சக்தியினை நமக்கு அளிக்கிறது. உடல் அசதிகளை போக்கக்கூடிய அருமருந்தாக தேங்காய் பூ விளங்குகிறது. இதிலுள்ள சத்துக்கள் மன அழுத்தத்தை போக்கக்கூடியது. தேங்காய்ப்பூ இன்சுலினை தூண்டி நமது சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. தைராய்டு பிரச்சனைகளுக்கு மிகவும் நல்லது. உடல் எடையை குறைத்து உடல் பருமனை கட்டுக்குள் வைக்கிறது. இரத்தத்தில் சேரக்கூடிய கொழுப்பை குறைத்து இரத்தத்தை சீராக ஓடச் செய்யும் தேங்காய் பூ. புற்றுநோய் செல்களை தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கலை வெளியேற்றி நம்மை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. உடல் எடையை கட்டுக்குள் வைக்க தேங்காய் பூ பெருமளவில் உதவுகிறது. உடலின் வளர்சிதை மாற்றத்தை தூண்டுவதால் உடலில் கொழுப்பு தங்காமல் பார்த்து கொள்கிறது. கிட்னி சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தேங்காய் பூ சாப்பிடுவது மிகவும் நல்ல பலனை தருகிறது. சிறுநீர் தொற்றை குறைக்கிறது. நமது சருமத்தை இளமையாகவும் பளபளப்பாகவும் மாற்றுவதில் தேங்காய் பூ சிறந்தது. அதிக அளவு ஆக்சிடென்ட் கொண்டதால் சரும சுருக்கங்களை நீக்குகிறது. இது நமது ஜீரண கோளாறை சரி செய்து செரிமானத்தை தூண்டுகிறது. மலச்சிக்கலுக்கு நல்ல நிவாரணியாக இருக்கிறது. குடலில் தங்கியுள்ள நாள்பட்ட கழிவுகளை கூட வெளியேற்றக்கூடியது தேங்காய் பூ. வாய்ப்புண் வாய்ப்புண்ணுக்கு மிகச்சிறந்த நிவாரணி தேங்காய் பூ. பாத வலி, பாத எரிச்சலை சரி செய்யக்கூடியது தேங்காய் பூ. தேங்காய் பூவை எடுத்ததும் மீதமிருக்கும் தேங்காயை நன்றாக அரைத்து தலையில் பூசி ஊற வைத்து அலச தலைமுடி கருப்பாக பளபளப்பாக இருக்கும். சரி நேயர்களே, மீண்டும் ஒரு தேக ஆரோக்கியம் காக்கும் ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.